சொல்றோமே, சுயநலம் என்பது மனித வாழ்க்கையுடைய அடிப்படை. சிலர் என்ன நினைக்கிறா, எதிரானது இல்ல. சுயநலம் என்பது மனித வாழ்க்கையுடைய அடிப்படை. அது நீங்க பொதுநலம் என்ன செஞ்சாலும் அதுக்கு பின்னால அந்த சுயநலம் தான் அந்த பொதுநலத்துக்கான காரணம். அந்த சுயநலம் தான் நல்ல முறையில தர்மம் செய்யுங்க என்று சொன்னா அதுக்கு பின்னால நான் எப்படியாவது சொர்க்கம் போயிடணும்ன்றதுதான் அதுல இருக்கும். நான் சொர்க்கம் போயிடணும், நான் நிறைய தர்மம் செய்யறதன் மூலம் யா அல்லாஹ் என் பாவங்கள் என்ன செஞ்சிடணும் மன்னிக்க, நான் நிறைய தர்மம் செய்யறது மூலம் இவர்ட பாவம் மன்னிக்கப்படணும்னு யாரும் என்ன செய்யறது இல்லை, நினைக்கிறது இல்லை. அதுக்கே நான் தர்மம் செய்யணும் தான் நினைப்பாங்க. நான் தர்மம் செய்வதன் மூலம், நான் அமல் செய்வதன் மூலம் எப்படியாவது நான் போயிடணும். அடுத்த கட்டம் தான், அதாவது நீ சொர்க்கமா நான் சொர்க்கமான்னு வந்ததுல அதுல தாயோ தம்பியோ அண்ணனோ இருந்தாலும் என்ன செய்யும், ஒதுக்கிடுவோம். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி வ பனி லிக்குல்லி இம்ரிஇன் யௌம இதின் ஷஅனு யுக்னி. தந்தை தாய் எல்லாரையும் விட்டு என்ன செஞ்சிருவாங்க, ஓடிடுவாங்க. எதுக்காக வேண்டி? நரகத்திலிருந்து தப்புவதற்காக. அந்த நாள் வர முன்னாலதான் அல்லாஹ் தஆலா இங்க வச்சு என்ன சொல்றான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களை உங்கள் குடும்பத்தை நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக்கங்க. மறுமை நாள்ல லா உக்னி அன்கும் ஷையா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி உங்களுக்கு எதுவுமே நான் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்ற மாதிரி. எனவே சுயநலம் வாழ்க்கையுடைய ஒரு இயல்பு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அலைக்கும் அன்ஃபுஸக்கும் லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். வழி தவறியவர்கள் வழி தவறுவதனால அது உங்களை பாதிக்காது, நீங்க நேர்வழியில் இருந்தீங்கன்னா. எப்படி குர்ஆன் வசனம், அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், லா யதுர்ருக்கும் மன் தல்ல இதஹ்ததைத்தும், நீங்க நேர்வழியில இருந்துட்டீங்கன்னு சொன்னா வழி தவறியவர்களால் உங்களுக்கு என்ன பாதிப்பு இல்லை. மனிதன் இறுதி நிலை அப்படித்தான் வரணும். இறுதி நிலை எப்படி இருப்பான்டா, சொல்றத சொல்லிட்டே மத்தது உங்களுக்கு. மனிதன் எப்பொழுதும் சுயநலமானவனாகத்தான் இருப்பான். முதலாவது நான், ரெண்டாவது மனைவி பிள்ளைகள், அடுத்தது என்ன அண்ணன் தம்பி தந்தை தாய், இப்படி ஒரு சுயநலம். அதுக்கு அடுத்த கட்டம் என்ன வருவான், என் ஊரு என்ன நாடு, எந்த அளவுக்கு போகுமோ அந்த அளவுக்கு என்ன செய்வான், அது போயிட்டு. இந்த சுயநலத்துல ஒரு பகுதி தான் தன்னை தான் விமர்சிப்பான், தன்னை குடும்பத்தை தான் விமர்சிப்பான். அடுத்தவன் அதே விமர்சனத்தை செஞ்சா தாங்க மாட்டான். நான் கோபக்காரன் அவன் சொல்லுவான், நீ கோபக்காரன் இன்னும் சொல்றது தாங்க மாட்டான். இந்த விஷயம் விளங்காம சிலர் சொல்லிடுவாங்க, நான் கோபக்காரன் தான் என்று ஒருத்தர் சொல்லுவாரு. அதை நம்பி அடுத்த நாள் இவர் சொல்லுவாரு, நீங்க கோபக்காரன் தானே என்று. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் கோபக்காரன் இல்லை. உடனே ரெண்டு பகுதியா பிரிச்சுடுவாங்க. அவர் விளங்காம பேசினதுதான் அது. ஒருவர் தன்னை விமர்சிக்கின்ற பொழுது அவர் தைரியமா யோசிப்பாரு, என்ன காரணம், நான் என்ன விமர்சிச்சுக்கிறேன், நான் என் குடும்பத்தை விமர்சிப்பேன், நான் என் பிள்ளையை விமர்சிப்பேன். அதே சப்ஜெக்டை அதே மாதிரி இன்னொரு விமர்சிச்சு அவன் தாங்க மாட்டான். அவனுக்கு இயற்கையிலே அவனுக்கு தாங்க முடியாத ஒரு நிலைமை என்ன செய்யும் வரும். இதுக்கு பேர் சுயநலம், செல்பிஷ்ன்னு சொல்ற. இது இருக்கணும் வாழ்க்கையில. அதுதான் ஈகோன்றது. பிழை அல்ல. இப்படி இருக்கிறதுன்றது பிழை அல்ல. இந்த பிழை அல்ல என்பதுதான் ஈகோவுடைய வளர்ச்சியில நம்ம உணராம போற இடம். இது இயல்பான நிலை. இந்த இயல்பான நிலை உங்கள்கிட்ட இருந்தால் தான் நீங்க உழைக்க முடியும், வாழ முடியும், இபாதத்து செய்ய முடியும்.